ஆ வணக்கம்ண்ணா.
ஆனா தங்கள் பெயர்?
குமரேசன்.
ஆனா நம்ம கடை எங்க அமைஞ்சிருக்கு?
நம்ம கடை வந்து ஆடி கிராக்கர்ஸ், சிவகாசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பத்து நிமிஷத்துல வந்துடலாம்.
ஓகே. ம்
விளாம்பட்டி ரோட்ல இருக்கு.
ஓகேண்ணே.
ஃபுல்லாக கொடுத்துருக்கோண்ணா.
ஓகே,
அதனால அதர் ஸ்டேட் வந்து பாண்டிச்சேரி, பெங்களூர், ஆந்திரா இந்த மாதிரி அதர் ஸ்டேட்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
அதர் ஸ்டேட்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
ஆனா தமிழ்நாடு கொடுக்குன்னு சொல்றீங்க, அதர் ஸ்டேட்டும் கொடுக்குன்னு சொல்றீங்க.
ஆமாண்ணா.
நம்மளோட பொருள் அவ்வளவு குவாலிட்டியா இருக்குமா?
ஆமாம், லோ ப்ரைஸ், பெஸ்ட் குவாலிட்டி, இதுதான் நம்ம கடையோட பெனிஃபிட்டாகும்.
ஆ okay. ஆ
அதனால வந்து கஸ்டமர் வந்து திரும்ப திரும்ப வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க நம்ம கடையில். வருஷம் வருஷமாகவும் ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணிக்கலாம் நம்ம இதில்.
ஓகே. ஆ ஆ ஓகே ஓகே. எத்தனை விதமான பேக்கேஜ் உள்ளண்ணே?
நம்மளோட அஞ்சு விதமாக பேக் இருக்குண்ணே.
ஓகேண்ணே. ஒன்று.
அதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து மூவாயிரம் ரூபாயில ரெண்டு வெரைட்டி வச்சுருக்கோம்.
ஓகே
குட்டீஸ்க்காக தனியாக ஒரு பேக்கு, குட்டி சுட்டிஸ் அது வந்து மூவாயிரம் ரூபா பேக்கு.
ஓகே ஓகே
அதில் வந்து குழந்தைகள் மட்டும் போடுற மாதிரி அதை தனியாக பேக் பண்ணியிருக்கோம்.
ஓகேண்ணே.
அது போக வந்து சுல்லான் பேக்கு, பசங்க சின்ன பசங்க வந்து வெடிக்கிற மாதிரி அணுகுண்டுலேருந்து எல்லாமே வச்சுருப்போம் உள்ள சுல்லான் பேக் அது வந்து.
ம் ம் ஓகே. ம் ம் ம்
அதுக்கப்புறம் வந்து மொரட்டு சிங்கிள் பேக்கு ஐயாயிரம் ரூபா அது. இதில் வந்து ஒரு ஃபேமிலி வந்து என்னென்ன தேவையோ காலையிலேருந்து நைட் வரைக்கும் போடுற வெடி அனைத்தும் உள்ள வச்சிருக்கோம் ஐயாயிரம் ரூபா பேக்கில்.
ஓகேண்ணே. ஓகே
அதாவது தீபாவளி முடியிற வரைக்கும் நீங்கள் போட்டுக்கிட்டே இருக்கலாம், போட்டாலும் மிச்சம் இருக்கும் அதில்.
ஓகே ஓகேண்ணா. ஓகே. ஆ
அதுக்கப்புறம் வந்து கப்புள்ஸ் பேக், அதாவது தலை தீபாவளி பேக்குன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அது வந்து ராஜாராணி பேக் செவன் தௌசண்ட் வச்சிருக்கோம் அதில்.
ம் ஓகே. ஆ ம்
அதுல இன்னொன்று இருக்கு ரோமியோ ஜூலியட் பேக், அது வந்து டென் தௌசண்ட்.
ஓகே. ஓ ஓகேண்ணே.
இத்தனையும் வந்து தீபாவளிக்கு ஒரு நாள் வந்து போட்டு மிச்சம் வச்சிருக்கலாம்.
ஆ ஓகே. ஆ ஓ
அந்த அளவுக்கு உள்ள பொருள் இருக்கும். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் போட்டாலும் மிச்சம் இருக்கும் பொருள்.
ஓகேண்ணா. ஓகே. ஓ, இப்படி பேக்கேஜா கொடுத்துட்டே இருக்கீங்கண்ணே.
ஆமாம்
ஓ, வெளியூர் நண்பர்கள் வந்து கேட்டா இப்படிதான் கொடுத்துட்டு இருக்கீங்களாண்ணே?
ஆமாம், நான் பேக் பண்ணி இந்த மாதிரி தான் பேக்கிங்லேயே வந்துடும் உங்களுக்கு.
ஓகே ஓகே.
சேஃபாக போயிடும் எல்லா ஊருக்கும் கண்டிப்பாக சேஃபாக.
சேஃபா போயிருமா? எப்படி அனுப்புறீங்கண்ணே?
நம்ம வந்து பார்சல் சர்வீஸ்
ஓ, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல புதுசா என்னென்ன வெடிகள் வந்திருக்குண்ணே அதை பத்தி காட்டுங்கண்ணே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிறைய நியூ வெரைட்டிஸ் வந்துருக்கேன்.
ஓகே ஓகேண்ணா.
இதை ஒன்று ஒன்றா உங்களுக்கு காட்டுறேன் இப்போ.
ஓகேண்ணே.
இது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஐகோன்.
ஓகே.
இது வந்து குழந்தைகள் வந்து கையில் பிடிச்சிக்கலாம்.
ஓ, கையில பிடிச்சிக்கலாம்,
கையில் பிடிச்சாலும் ஏதாவது நம்ம கையை வந்து கொஞ்சம் தள்ளி டச் பண்ணாலும் ஒன்றும் ஆகாது.
டச் பண்ணாலும் ஒண்ணுமே செய்யாது.
ஆமாம்.
ஓகே. ஆ
அதுக்கப்புறம் வந்து ஃபோன்.
ஓ, ஃபோனு இது விவோ, ஓப்போ, சாம்சங் எல்லாம் ஃபோன் மாதிரியே இருக்கண்ணே.
ஆமாண்ணா, ஃபோனு தான்.
ஆ
இது வந்து ஃபோன்னு ஃபோன் மாடலில் வந்து உங்களுக்கு வெடி.
ஆ ஓ, ஃபோன் மாடல் இப்படி ஃபோன் எடுக்கிற மாதிரியே தான் இருக்கண்ணே.
ஆமாம்.
ஓகே ஓகேண்ணா. ஓ, இதுல இது வச்சாலே போதும். கையில வச்சுக்கலாமா எப்படி?
ஆ கையில் பிடிச்சிக்கலாம். அதை இது வந்து கையில் டச் பண்ணிக்கலாம்.
கையில பிடிச்சிக்கலாம். இது பொறி மாதிரி தான் வரும். ஓ, நல்லா பெஸ்டா இருக்கு.
ஆமாம், பொறி மாதிரி தான் வரும். கிராக்லிங் எஃபெக்டோட வரும்.
ஓகேண்ணா. ஓகே, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும் இது.
அப்படிதான் ஆட்டமா இருக்கு.
முட்டை தானா.
ஆ
ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து புஸ்வானா வரும்.
ஓ, புஷ்வானம் வரும்.
புஸ்வானா வந்து கிராக்லிங் கூட பலூன் மாதிரி ஊதுனேன், பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓகே.
நீங்கள் ஒன்று வச்சீங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க பூரா வந்து பார்ப்பாங்க, உங்களையே பார்ப்பாங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு.
ஓ, டிஃப்ரெண்டா இருக்கும். ஓ, அந்த அளவு ஓகே ஓகே. அந்த அளவு டிஃப்ரெண்ட், அந்த அளவு டிஃப்ரெண்டா இருக்குண்ணே.
நல்லா இருக்கும். அடுத்து வந்து மோட்டு பட்லு, குழந்தைகளுக்கான மோட்டு பட்லு படத்தை பார்த்தீங்களா?
மோட்டு பட்லுண்ணே.
மோட்டு பட்லு.
ஆ ஜம்முன் இருக்குண்ணே. ஆ
ஆமாம். இது வந்து ஃபர்ஸ்ட் புஸ்வான டைப்.
ஓ, புஷ்.
புஸ்வானா வந்து சைரன் எஃபெக்டோட வரும்.
ஓகே. ஆ
அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து சக்கரம்.
ஓ
சக்கரம் சுத்தும், ஆனால் வந்து நார்மல் சக்கரம் மாதிரி இருக்காது.
ஓகே,
ஒரு அஞ்சு சக்கரம் வெளியே வந்து எப்படி சுத்தும் அதே மாதிரி கிராக்லிங் எஃபெக்டோட இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
டிஃப்ரெண்டா இருக்கும் சொல்றீங்களா?
இது வந்து அதிகமாக கேட்டுருக்காங்க இப்போ குழந்தைகள் வந்து.
ஓ ஓ, இது ஃபுல்லா இதை கேட்டுட்டு இருக்கானே.
ஆமாம்,
மோட்டு பட்லாம் எல்லாரும் பார்க்கக்கூடிய.
மோட்டு பட்டுனாலே குழந்தைகளுக்கானது தான்.
ஓகே ஓகே ஓகே.
அதனால பார்க்க போகிறது வந்து குற்றாலம்.
ஓகேண்ணே.
குற்றாலத்துக்கு எல்லாருமே வந்து குளிக்க போவாங்க.
கண்டிப்பா.
குற்றாலம் வந்து உங்களை தேடியே வருது.
ஓ, இது என்ன எப்படி இருக்கும் இது?
நீங்கள் வந்து புஷ்வானா டைப் தான்.
ஆ,
புஷ்வானா டைப்பில் ஒயிட் கலரில் வரும்.
ஒயிட் கலர் வரும்.
ஆமாம், கையை உள்ளே விட்டாலும் அவங்களுக்கு இது ஆகாது.
ஒண்ணுமே செய்யாது.
ஆமாண்ணே, பொறி டைமிங் அதிகமாக இருக்கும்.
அதிகமான பொறி வருமா? டைமிங் அதிகமா இருக்கும்.
ஆமாம், ஹைட்டும் போகும்.
ஹைட்டும் போகும்.
ஆமாம், நம்ம கையை உள்ளே விட்டு விளாடலாம், ஒன்றும் ஆகாது.
இப்படி கை வச்சாலும் ஒண்ணுமே செய்யாது. ஓ, அந்த மாதிரி இருக்குண்ணே.
ஆமாண்ணா, பீகாக்.
பீகாக்.
ஆமாம், மயில் தோகை எப்படி விரியும் அதே மாதிரி விரியும் ஃபங்க்ஷன்.
இது எப்படிண்ணே இருக்கும்? ஆ, அதே மாதிரி விரியும்.
இது வந்து த்ரீ பேஸ். இதுலேயே வந்து பெரிய பெரிய பீகாக் நம்மகிட்ட இருக்குது.
ஓ, ஓகே ஓகே.
அந்த இருக்கு. அது வந்து அஞ்சு பேஸ்.
ஓ ஓ, அஞ்சு பைஸ் வரும்.
மயில் தோகை எப்படி விரியுமோ அதே மாதிரி வரும்.
சேமா விரியும்.
சூப்பராக இருக்கும் ஃபங்க்ஷன். ஒரு கல்யாண ஃபங்க்ஷன் எல்லாத்துக்குமே இப்போ ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ, ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
வச்சாலே வந்து இருபது அடிக்கு அப்படியே பிடிக்கும்.
ஓ, ஓகே ஓகே.
இருபது அடிக்கு விரியும் நல்லா.
ஓ, மயில் வந்து ஆடின மாதிரி இருக்குமா?
ஆமாம். கல் ஆனால் புஷ்பானத்தில் வந்து நம்ம ஸ்மால் சைஸ்லேருந்து பிக்கு எல்லாமே இருக்குது நம்மகிட்ட.
ஆ, பத்தி தெளிவா சொல்லுங்கண்ணே.
இது வந்து ஸ்மால் சைஸ்.
ஓ சரி, Small size.
ஆமாம்.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் பிக்கு. அதுக்கப்புறம் ஃப்ளவர் பார்ட்ஸில் புஷ்வானத்தில் ஸ்பெஷல், புஷ்வானத்தில் அசோகா, அதுக்கப்புறம் புஷ்வானத்தில் கலர் கோட்டி.
ஆ ஆ ஓகே. ஆ, ஓகேண்ணே. ஓகே ஓகே.
இருக்கிற பெருசு பத்து பீஸு. எல்லாமே பத்து பீஸ் தான் இருக்கும். எல்லா எல்லாத்துலேயும் பத்து பீஸ் தான் இருக்கும்.
எல்லாத்துலயுமே பத்து பத்து பீஸ். விலைகள் எப்படின்னு சொல்லுங்கண்ணே.
விலையெல்லாம் கம்மி தான், ரொம்ப கம்மி தான் நம்மக்கிட்ட.
ரொம்ப கம்மி தான். லோ லோ ப்ரைஸ் தான்.
லோ ப்ரைஸ் தான், பெஸ்ட்டான ப்ரைஸ் தான்.
ஆ, ஓகே. ஆ,
அதுக்கப்புறம் வந்து try colour.
Red colour.
Try colour வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் வரும். அஞ்சு பீஸ் இருக்கும் அதில்.
ஓ, அஞ்சு பீஸ் இருக்குமா?
ஆமாம், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர், என்ன கலர் கொடுத்துருக்காங்களோ அந்த கலருக்கு கரெக்டாக வரும் அதில்.
ஆ, ஓ, ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் வந்து சங்கு சக்கரம்.
ம்,
சங்கு சக்கரத்தில் நம்ம சும்மா சைஸ்லேருந்து இருக்குது.
ஓகே.
இந்த இருக்குது சங்கு சக்கரம் பத்து பீஸு.
ஓ, சங்கு சக்கரம். ஓ, பத்து பீஸ். ஓ, அது எவ்வளோ வரும்ண்ணே?
ஆமாம், இது வந்து இது வந்து நாற்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு ரூபா தானே.
முப்பத்தி எட்டு ரூபா.
ஆமாண்ணா.
ஆ, ஓகேண்ணே.
இது வந்து ஃப்ரௌன் சக்கரம் இருபத்தஞ்சி பீஸ் இருக்கும். அந்த ஒரு பாக்ஸில் இருபத்தஞ்சி பீஸ் இருக்கும்.
இருபத்தஞ்சு பீஸ் இருக்கு.
சவ எழுபது ரூபா தான்.
எழுபது ரூபா தான் வரும்.
ஆமாம், எழுபது ரூபா தான்.
ஆ, ஓகே.
இது வந்து சங்கு சக்கரம் ஸ்பெஷல்.
ஆ, ஸ்பெஷல் என்ன இது வந்து என்ன என்ன ஸ்பெஷல் சொல்றீங்கண்ணே?
ஆமாம்,
இது டைமிங் அதிகமா இருக்கும்.
டைமிங் நல்லாவும் சுற்றும், டைமிங் அதிகமாக இருக்கும். ஆமாம், இது வந்து எண்பது ரூபா தான் வரும் நம்மகிட்ட.
ஓகேண்ணே. எண்பது ரூபா தான் வரும்.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் பவுலா சக்கரம் வீலு, பிளாஸ்டிக் வீலு.
ஆ ஆ, ஓகேண்ணே. ம், எந்த பக்கம் வச்சாலும் சுத்தம்.
எந்த பக்கம் வச்சாலும் சுற்றும், எந்த பக்கம் வச்சாலும் எந்திரிச்சு சுற்றிடும்.
ஓ, ஓகே ஓகே.
பவுலா சக்கரம். இது வந்து ஒன் டுவெண்ட்டி தான்.
ஒன் டுவெண்ட்டி அவ்வளோதான்.
ஆமாம், நூற்றி இருபது நூற்றி இருபது ரூபா தான்.
நூத்தி இருபது தானே?
ஆமாம் ஆமாண்ணா.
அவ்வளோதானா? ஆ, குழந்தைகள் ஸ்பெஷல் என்னென்ன இது கையில பிடிச்சிக்கலாண்ணே.
அதுக்கப்புறம் குழந்தைகள் ஸ்பெஷல், நம்ம கையில் பிடிச்சிக்கலாம். சூப்பராக ஃபங்க்ஷன் சூப்பராக இருக்கும், டைமிங் அதிகமாக இருக்கும், குழந்தைகள் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க.
டைமிங் என்ஜாய் பண்ண முடியுண்ணே.
இந்த வயர் சக்கரம் வந்து இப்போ வந்து ஃபேமஸாக போய்கிட்டு இருக்கு.
ஓகேண்ணே.
எல்லாருமே ஆர்டர் பண்ணுறாங்க. நம்ம கிட்ட வாங்குறவங்க எல்லாமே வயர் சக்கரம் வாங்கிடுறாங்க.
எல்லாருமே ஆர்டர். ஓகே ஓகே ஓகே.
ஏன்னா குழந்தைகள் வந்து சேஃப்டியாக இருக்குமாங்க.
குழந்தைகள் தான் தீபாவளி.
தீபாவளியே குழந்தைகளுக்காக மட்டும்தான்.
ஆமா, குறைஞ்சிருச்சு, அதிகமா விரும்புறாங்க.
ஏன்னா பெரியவங்க வந்து கொண்டாட குறைஞ்சிருச்சு, குழந்தைகள் தான் இப்போ அதிகமாக விரும்புறாங்க. அவங்களுக்காக தான் வந்து இப்போ வந்து வயர் சக்கரம் சேஃப்டியாக இருக்கிறதுக்காக வயர் சக்கரம் வந்து ஆமாம், மேலே படாது.
ஆ, ஓகேண்ணே. ஓகே. ஆ, கொண்டு வந்திருக்காங்க. மேல படாது. ஓகேண்ணே.
இது வந்து லோட்டஸ் வீல்.
ம்,
இது எப்படின்னா நம்ம நார்மல் சங்கு சக்கரம் மாதிரி சுத்தாது.
சுத்தாது. ஆ,
அதாவது ஃப்ளவர் தாமரை பூ இப்படி தெரிக்கும், மேலே பார்த்து தெரிக்கும், பார்க்கறதுக்கு அழகா இருக்கும்.
ஓ, ஓகேண்ணே.
இப்படி இருக்கும்,
ஓ, ஜம் கார் மாதிரி அப்படி சர்றன்னு போகும்.
சருன்னு போகும், இப்படி தெரிக்கும்.
ஆ, தெரிக்கும். ஓகேண்ணே.
ஆமாம், தாமரை பூ எப்படி இருக்கும் அந்த மாதிரி தெரிக்கும்.
ஆ, ஓகேண்ணே. ஓகே.
முப்பது சிஎம், முப்பது எலக்ட்ரிக்கு கலரு கிரீனு ரெட்டு மூணு நாலு வெரைட்டி இருக்கு.
முப்பது. ஆ, ஓகே ஓகேண்ணா. ஆ,
முப்பது இருக்கு, பதினஞ்சு சிஎம் இருக்கு.
ம்,
பதினஞ்சு எலக்ட்ரிக்.
Okay okay.
பதினஞ்சுலேயே colour green, red நாலு வெரைட்டியுமே இருக்கு.
ம் எல்லாமே இருக்கு.
நம்ம கிட்ட ஏழு சி ஏழு டைமிங்லாம் சூப்பராக இருக்குண்ணா.
டைமிங்லாம் டைமிங்லாம் எப்படி இருக்குண்ணே? ஆ.
ஏழு சிஎம்லேருந்து ஐம்பது சிஎம் வரைக்கும் இருக்கு நம்ம கிட்ட கம்பி.
ம். ஓ ஓகே ஓகே. கையில ஒரு பைப் மாதிரி ஒன்று வச்சிருக்கீங்க, என்னென்னது?
ஆமாண்ணா, இது வந்து புதுசாக வந்திருக்கு, குழந்தைகளுக்கானது.
ஓ, குழந்தைகளுக்கானது.
கம்பி மற்ற டிஃப்ரெண்ட்டானது.
ஓகே,
நீங்கள் எடு எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு.
எடுத்து காட்டுங்க பார்ப்போம். இது என்ன ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு?
ஆமாண்ணா, இதை வந்து இப்படி கையில் பிடிச்சிக்கலாம்.
ஓ, இப்படி கையிலே பிடிச்சிக்கலாம். ஓ, தூரமா வச்சுக்கலாம், அப்படிதானே?
ஆமாம், இங்கே பார்த்தா இப்படி தூரமாக வச்சுக்கலாம்,
ஓ ஓகே ஓகே. மேல படாது.
மேலே படாது.
ஆ,
இது வந்து இங்கே பற்ற வச்சா போதும், ஆட்டோமேட்டிக்காக இந்த ரப்பர் கட்டாகி அப்படியே சுற்றிக்கிட்டே கீழே இறங்கிட்டே வரும்.
இங்க பத்த வச்சா போதும். ம். அது பாட்டில் இது பண்ணிட்டே இருக்கணே.
ஒன்றரை நிமிஷத்துக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
ஒன்றரை நிமிஷம் கிட்ட வரும்ண்ணே.
ஆமாம்,
ஓகேண்ணே ஓகே. இது வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப சேஃப்டிண்ணே.
ரொம்ப சேஃப்டி இது வந்து.
ஓ, அதுக்காண்டி தான் இது. இது வந்து நீங்க ர- ரொம்ப நிறைய வாங்கி வச்சிருக்கீங்கண்ணே.
ஆமாண்ணே, நம்மக்கிட்ட நிறைய இதுதான் கேட்குறாங்க, அதனால் சேஃப்டியாக தான் வரும்.
ஓ, சின்ன பிள்ளைகளுக்கு வந்து சேஃப்டியா கொடுக்கணும். ஓ, சின்ன பிள்ளைகளுக்கு சேஃப்டியா இருக்கணும் வாங்கி கொடுக்கீங்க.
இதுவே வந்து இந்த பாக்ஸ் போட்டு எப்படி வருது பாருங்க.
சேஃப்டியா கிட் ஷாட்லாம் இருக்குண்ணே.
ராக்கெட் இருக்குண்ணா, ராக்கெட் பாம்.
ஆ. ஓ, பாம் இருக்குண்ணே.
ஆமாம், ராக்கெட் பாம் மேலே போய் வெடிக்கிறது.
வெ- வெடிக்கிறது.
ஆமாம், லூனிக் ராக்கெட் இருக்கு, விசில் சவுண்ட் விட்டுட்டு போகிற ராக்கெட் இருக்கு நம்மகிட்ட.
ஓகே. ஆ. ம் ஓகே.
இது வந்து பெருசு, பத்து பீஸ் இருக்கும் அதில், எல்லாத்துலேயுமே பத்து பீஸு.
ஓ ஓகே. ஓ ஆ ஓகே. ரேட் எவ்வளோ வரும்ண்ணே?
இதெல்லாம் கம்மி தானா, ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் விசிலிங் ராக்கெட், நூற்றி அறுபத்தஞ்சு, பத்து பீஸ் இருக்கும் உள்ள.
ரொம்ப ரேட் அப்படி எத்தனை இருக்குண்ணே? பத்து பீஸ் இருக்கும்.
ஆமாம், அதுக்கு அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது வந்து முப்பது தேர்ட்டி ஷாட், முப்பது ஷாட்.
ஓகே ஓகே ஓகே. ஆ. ட- ஓ, முப்பது ஷாட் இது மேலே போய் டக்கு டக்குன்னு ஒன்று ஒன்றா வெடிச்சிட்டே இருக்கமே.
ஆமாம், ஒன்று ஒன்றா போய்கிட்டே இருக்கும், நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
ஆ. பார்த்துட்டு
வெறும் ரெண்டு இரநூத்தி எண்பது ரூபா தான் நம்மகிட்ட.
இரநூத்தி எண்பது தான்.
ஆமாம், இரநூத்தி எண்பது ரூபா தானா.
ஓ ஓகே.
அதுக்கப்புறம் வந்து நம்மக்கிட்ட சிக்ஸ்டி இருக்குது, ஒன் டுவெண்ட்டி இருக்குது, டூ ஃபார்ட்டி இருக்குது, எல்லா வெரைட்டிஸுமே இருக்குது ஷார்ட்டில்.
ம். ஓ, இதை ப- இதை பத்தி சொல்லுங்க.
Sixty ஷாட்டு, அதுக்கப்புறம் ஒன் டுவெண்ட்டி, அதுக்கப்புறம் வந்து அதுலேயே முப்பது ஷாட்லேயே ரெண்டு வெரைட்டி இருக்குது, அது ஒரு அது ஒரு இது இருக்குது.
first இருக்கலாம். ஓகே. ஆ. ஓகே. ஓகே. ஆ.
அதுக்கப்புறம் வந்து சிக்ஸ்டி இருக்குது.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து சிங்கிள் ஷாட் இருக்குது.
ம்.
சிங்கிள் ஷாட்டில் வந்து இது வந்து மூன்றரை ஃபேன்சி,
எது சொல்றீங்க?
இந்த டூ டூ ஆர் கிராக்லிங் வார் போட்டுக்கலாம்.
ஆ ஆ.
இது வந்து மூன்றரை இன்ச்சு பைப்.
மூன்று இன்ச் பைப். ஓகே.
ஆமாம், மூன்றரை இன்ச்சில் வந்து டிஃப்ரெண்ட்டான சிஸ்லிங் சவுண்டு வரும், ஹைட்டு அதிகமாக போகும், மேலே வரைக்கும் போகும், நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு.
ஆ. ஆ. ஓகே. ஓ, ஹைட் நல்லா மேலே வர போகும். ஆ.
இது வந்து நம்ம ஸ்பெஷல் ஆடிக்கிற ஸ்பெஷல்.
இது பாட்டில் மாதிரி இருக்காது.
அது என்ன லேபிள் இருக்கோ அதே கலர் தான் மேலே வரும்.
ஆ. மேலே வந்து வெடிக்கும் போது வரும்.
ஆமாம், அதுலேயே போட்டுப்பாங்க, red label, green label, gold லேபிள்னு சொல்லி போட்டுப்பாங்க.
okay. ம். ம்.
அது என்ன கலர் கொடுத்துருக்காங்களோ அதே கலர் தான் அங்கே வரும்.
ஓகேண்ணே. அடுத்து
பார்க்குறதுக்கு நல்லா ஹைட்டும் போகும், அதிகமாக விரிச்சு கொடுக்கும், நல்லா விரியும், கலர் நல்லா வரும், மேலே அதிகமாக போகும் ஹைட்டு.
நல்லா இருக்கும் பார்க்க நல்லா. ஓ, நல்லா விரியும். ஓ, மேலே வர போகும். ஓகேண்ணே.
இது வந்து த்ரீ இன் ஒன், அஞ்சு இன்ச்சு பைப்பு
ம் ஓகே. அஞ்சு இன்ச்சு பைப் வரும். ஓகே. அது ரேட்டு
உள்ள வந்து மூணு பீஸ் இருக்கும். அது வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பது.
ஆயிரத்தி நூற்றி ஐம்பது.
ஆமாம், இது ரேட்டு கம்மி தானே இதெல்லாம்.
எல்லாம் எல்லாம் ரேட் கம்மி தானே உங்கள்கிட்ட? ஆ.
இது வந்து அஞ்சு இன்ச்சிலே டூ பீஸ்.
ஓகே.
இது வந்து எண்ணூற்றி ஐம்பது தான்.
எண்ணூத்தி ஐம்பது தான்.
ஆமாம், இந்த எமிரேட்ஸ் அலாஸ்கா இருக்குல்லண்ணே, இது வந்து எண்ணூற்றி ஐம்பது தானே.
ஆமா. ஓ, எண்ணூத்தம்பது தான்.
ஆமாம்.
ஓகேண்ணே.
இது வந்து நாலரை.
இது நாலரை. ஆ ம் த்ரீ பீஸ் வரும்.
ஆமாம், நாலரையில் வந்து த்ரீ பீஸ். ஆமாம், உள்ளே வந்து மூணு பாக்ஸ் இருக்கும்.
மூணு. ஓகே. ஆ
ஹைட் அதிகமாக இருக்கும், கலர் நல்லா வரும்.
கலர் நல்லா இருக்கும்.
ஆமாம், இது அதிகமாக ஹைட்டு போகும்.
அதிகமா ஹைட்டு போனேன். ஓகேண்ணே.
இது வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா தான். த்ரீ பீஸே தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா தான்.
தொள்ளாயிரத்தி ஐம்பது. தொள்ளாயிரத்தி ஐம்பது தான்.
ஆமாம்.
ஓகேண்ணே.
அதுக்கப்புறம் சென்னை சூப்பர் கிங்ஸ் இருக்கா?
ம்
சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து அறநூற்றி அறுபது ரூபா தான்.
ஓ ஓ அவ்வளோ இருக்குண்ணே.
ரெண்டு பீஸ் இருக்கு உள்ள. ஆமாம், நல்லா சூப்பராக இருக்கும்.
ஓ, நல்லா இருக்கும். ஓகே.
அதுக்கப்புறம் வந்து இந்த வால்வோ ஜாக்குவார் இருக்கும்.
ம்
இது வந்து முந்நூற்றி முப்பது ரூபா தான்.
முந்நூற்றி முப்பது.
நாலஞ்சு பேர்.
ஓ, எல்லாமே ரேட்டு கம்மியாக தான் சொல்றீங்கண்ணே.
ஆமாண்ணா. அதுக்கப்புறம் அந்த மாதிரி.
எல்லாமே எப் எப்போதும் இப்படி தான் கொடுத்துட்டு இருக்கீங்கண்ணே?
ஆமாம்,
எப்போ நம்ம எல்- இந்த தீபாவளி டைம் மட்டுமா இல்லை எப்போதும் வாங்கலாமா?
முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் உண்டு நம்ம கடை, எப்பயுமே உண்டு.
கடை எப்போதும் உண்டு. எப்போனாலும் எதுவும் ஃபங்க்ஷனா கூட நம்ம வாங்கிக்கலாமா?
திருவிழாவுக்கு நாங்களே வந்து போட்டு கொடுத்துருவோம்.
போட்டு கொடுத்துருங்க.
எங்கள் ஃபங்க்ஷனாலும் நாங்களே வந்து போட்டு கொடுத்துருவோம்.
ஓ, அதுக்கும் ஆள்லாம் வச்சிருக்கீங்க.
ஆமாம்
ஓ, ஓகே ஓகே. அவங்க போடணும்னு தேவையில்ல.
ஆமாம், நாங்களே வந்து எல்லா ஃபங்க்ஷனும் சிறப்பாக பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ சரி, ஓகேண்ணே.
இது வந்து சோனி கம்பெனியில் வந்து ஃபைவ் இன்ட்டு ஃபோர் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா தான் வரும்.
ஓ ஓகே. தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா தான் வரும்.
ஆமாம். இது வந்து டபுள் பால்ண்ணா.
ஓகே. ஆ
இது வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா தான் வரும்.
ஆ
ஒரே ஷாட்டில் ரெண்டு பால் மேலே போய் அட்டகாசமாக இருக்கும் பார்க்கறதுக்கு.
ஆ பார்க்க ஜம்முன்னு இருக்கும்.
பார்க்க சூப்பராக ரெண்டு பால் வெடிச்சு ரெண்டு கலர் வரும்.
ரெண்டு கலர்ல வரும்.
ஆமாம்.
Okay okay. இப்போ ஆ வெடிக்கக்கூடிய வெடி.
நான் அடுத்து நம்ம பார்க்கறது வந்து வெடிக்கக்கூடிய வெடி. ஆமாம் ஆமாம், குருவி வெடி
இந்த குருவி வெடி என்னண்ணே? இது வந்து சின்ன நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது இந்த குருவி வெடி இருக்கனே, இன்னும் இருக்கனே.
இன்னும் இருக்கு. ஆமாம், இதுதான் ஸ்டார்ட் பண்ணாங்க வெடி.
பழைய காலத்துல உள்ளது இந்த இது அப்படிதானே? பழமையான ஒரு வெடி.
ஆமாம்.
ஆ ஓகேண்ணே.
இது வந்து ஒரு பாக்கெட் வந்து நம்மக்கிட்ட ஆறு ரூபா தான் வரும்.
ஆறு ரூபா தான் வரும்ண்ணே.
ஆமாம்.
எத்தனை வெடி இருக்குண்ணே?
இது வந்து இது அஞ்சு பீஸ்.
அஞ்சு பீஸ் வரும்.
ஆமாம், ஆறு ரூபா தான்.
ஆறு ரூபா. ஓகேண்ணே.
அடுத்து வந்து மூன்றரை லட்சுமி.
ஆ லட்சுமினாலே இதுவும் நம்ம நானும் சின்ன பிள்ளையில வெட்டி போட்டதுதான், அப்பவுமே உள்ளது அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணே.
இது வந்து பன்னெண்டு ரூபா வரும் பாக்கெட்.
பன்னெண்டு ரூபா அஞ்சு பீஸ்.
அஞ்சு பீஸ். அஞ்சு பீஸ் பன்னெண்டு ரூபா தான்.
ஓகேண்ணே.
அதுக்கப்புறம் நாலு லட்சுமி.
நாலு லட்சுமி. ஓகே. இது எவ்வளோ வரும்ண்ணே?
இது இருபது ரூபா தான் பாக்கெட்.
இருபது ரூபா வரும்.
இருபது ரூபா அஞ்சு பீஸ்.
அஞ்சு பீஸ். ஓகே.
இது வந்து கோல்டு லட்சுமி.
ம்
இது வந்து முப்பத்தஞ்சு ரூபா வரும்.
முப்பத்தி அஞ்சு.
ஆமாம், அஞ்சு பீஸு.
எத்தனை இருக்குண்ணே? அஞ்சு பீஸ் இருக்கும்.
ஆமாம்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து யானை கும்கி.
யானை வெட்டி. ஓகே. இது எவ்வளோ வரும்ண்ணே?
இது ஐம்பத்தஞ்சு ரூபாண்ணா.
ஐம்பத்தஞ்சு ரூபா. எத்தனை பீஸ் இருக்குண்ணே?
ஆமாம், அஞ்சு பீஸ் தானா.
அஞ்சு பீஸ் இருக்கும்.
ஆமாம்.
ஓகே. அடுத்து?
அதுக்கப்புறம் வந்து டூ சவுண்டு. கீழே ஒரு வெடி, மேலே ஒரு வெடி.
ஓ, டூ செவன். ஓ, மேலே போய் ஒரு வெடி வெடிக்கும்,
கீழே வந்து கீழேருந்து ஒரு ஷாட் அடித்து மேலே போய் ஒரு வெடி அடிக்கும்.
ஒரு வெடி வெடிக்கும்.
ஆமாம். இதுவும் முப்பத்தஞ்சு ரூபா தான்.
ஓ ஓகே.
அஞ்சு பீஸ் இருக்கும்.
முப்பது அஞ்சு பீஸ் வரும். ஓகே.
ஆமாம். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட வந்து செவன் ஷாட் இருக்குது.
செவன் சாட்டு.
ஆமாம், எண்பது ரூபா தான் வரும்.
ஓகே. இது எத்தனை இருக்குண்ணா? எண்பது ரூபா தான் வரும்ண்ணே.
ஆமாம், அஞ்சு பீஸ் இருக்கும் உள்ள.
அஞ்சு பீஸ் இருக்கும். ஓகே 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 ஓகேண்ணே.
கலர் நல்லா வரும் இதில். நம்ம மணி பேங்க், சின்ன குழந்தைகளுக்கான மணி பேங்க்.
ஓகேண்ணே. ஓகே.
வெடிச்ச உடனே பணமாக வரும்.
ஓ, பணமாக வரும்.
அதாவது பணம் வந்து இந்த பணம், டம்மி பணம்.
டம்மி பணமாக வரும். ஓ, அந்த பணம்.
ஆமாம், குழந்தை விளையாடுவாங்கல்ல அந்த பணம். அது வந்து சிறுவர்களுக்கு, இது வந்து பெரியவர்கள்.
ஓகேண்ணே. ஆ பெரியவர்களுக்கு.
ஆமாம், மணி பேங்க் மேலே போய் சாட்டு கீழே அடித்து மேலேருந்து மணியாக கொட்டும்.
ஓ, மேலேருந்து பைசா விழும்.
ஆமாம்.
ஓகேண்ணே. ஓகே. அடுத்து?
அதுக்கப்புறம் வந்து காக்டெயில்.
ஆ
இது வந்து எப்படின்னா நம்ம வாழா டைப்பில் சட சட சடன்னு புரியும்.
ஓ, டப் டப்னு சவுண்டு கேட்கும்.
ஆமாம், கடுகு பொரிஞ்ச மாதிரி பயங்கரமாக சவுண்டு இருக்கும்.
இந்த கடுகு பொரிஞ்ச மாதிரி.
டைமிங் அதிகமாக இருக்கும்.
டைமிங் அதிகமாக வரும்.
ஆமாம், இது வந்து கோல்டன் ரைஸ்.
ஓகேண்ணே. ஓ
பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருக்கும், அப்படியே பூ மாதிரியே தெரிக்கும்.
ஓ, பூ மாதிரி டப் டப்புன்னு தெரிக்கும்.
கொடு. ஆமாம், இது வந்து டச் அண்ட் டச்.
ஓகேண்ணே. ஆ
நம்ம குற்றாலத்தில் எப்படி சொன்னோம், கையை உள்ளே வைக்கலாம் சொன்னோமா, அதே மாதிரி வந்து டச் அண்ட் டச்லேயும் கையை வச்சுக்கலாம், ஒன்றும் செய்யாது.
ஓ, நம்ம கை வைக்கலாம், ஒன்றும் செய்யாது.
இது வந்து டேங்கோ, மூணு பீஸ் இருக்கும்.
ஓகே.
இது வந்து கலர் வரும் அதில், ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு கலர், மல்டி கலர் மாதிரி ஒவ்வொன்றுலேயும் ஒன்று வந்துடும்.
ஓ ம்
ஸ்டாண்டு வந்துடும் இதில்.
ஸ்டாண்ட் வந்துடும். கீழே வச்சு நம்ம வெடி போட்டுக்கலாம்.
ஆமாம், போட்டுக்கலாம். அதுக்கிட்ட அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட வந்து குண்டில் எல்லா வெரைட்டியுமே இருக்குது.
ஓகேண்ணே. ஆ ஆ என்ன தேவைன்னா நம்ம வாங்கிக்கலாம்.
புல்லட்டு பாம்பு இருக்குது, ஹைட்ரோ, கிங்கா எல்லா வெரைட்டியுமே இருக்குது, வாங்கிக்கலாம். இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஓகே.
பட்டர்ஃப்ளை இருக்குது, ஹெலிகாப்டர் இருக்குது,
ஆ ஆ
சோட்டா பீம்.
சோட்டா பீன்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்னா அதுலேயே பாக்ஸ்லேயே போட்டிருப்பாங்க.
ஆ ஓகே. என்னென்ன கலர் வேணுமா?
Red green blue, red green orange gold எல்லா கலருமே இருக்குது.
ம் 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 ஓகே. ஆ டின்னு
அதுக்கப்புறம் டின்னு, டின்னிலே நம்ம ரெண்டு வெரைட்டி வச்சுருக்கோம்.
ரெண்டு வெரைட்டி.
ஆமாம், ஸ்மால் ஒன்று, பிக் ஒன்று.
என்ன வெரைட்டிலாம் இருக்குண்ணே? ம் இதெல்லாம் என்ன ரேட் வரும்ண்ணே?
இதெல்லாம் நைன்ட்டி தானே, தொண்ணூறுரூவா தான்.
நைன்ட்டி தான் வரும். நூறுரூவாக்குள்ளே தான் வரும்.
ஆமாம், நூறுரூவாக்குள்ளே தான் வரும்.
ஓகேண்ணே.
பட் வந்து ஸ்மோக்கு, ஸ்மோக்லேயே நம்மக்கிட்ட வந்து ரெண்டு வெரைட்டிமா இருக்குது.
ஓகேண்ணே.
ஆமாம், சிசர் ஒன்று, கோல்டு ஒன்று.
ரெண்டு வெரைட்டிங்களா? ஓகேண்ணே.
இதில் வந்து ஒவ்வொன்றில் வந்து ஒவ்வொரு கலர் வரும்.
ஒவ்வொரு கலர் வரும்.
சிசர்லேயும் கோல்டுலேயும் வந்து ஒரு பீஸில் ஒரு கலர் வரும்.
ஓகேண்ணே.
இதே இது மல்டி கலர் இருக்கு. ஒரு பீஸில் வந்து மூணு கலர் வரும்.
ம் மூணு கலர் வரும். ஓ, பார்க்க டிஃப்ரெண்டாக இருக்கும்.
ஆமாம், மல்டி கலர் பார்க்கவே அழகாக இருக்கும்.
ஆ ம் ஓ, இதான் வாங்குறாங்க.
ஃபோட்டோ ஷூட்டு, மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு இதெல்லாம் வாங்குறாங்க இப்போ. ஆமாம், நல்லா சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
டைமிங்கும் அதிகமாக இருக்குது.
டைமிங் அதிகமாகவும் இருக்கு.
ஆமாம்,
ஓகேண்ணே.
அடுத்து வந்து சைரன், ஆம்புலன்ஸில் ஆம்புலன்ஸ் சவுண்டு எப்படி வருமோ அதே மாதிரி சவுண்டு வந்து கீன் சவுண்டு பயங்கரமாக இருக்கும்.
சைலண்ட் அதே மாதிரி வரும். கீ கீ கீன்னு சவுண்டு கேட்டே இருக்கும்.
இதுக்கு வந்து ஸ்டாண்டும் உள்ளே வந்துடும்.
நல்லா இருக்கும். ஆ ஓகே.
அதனால வந்து நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. டைமிங் அதிகமாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
பார்க்க ஆ
சவுண்டு பக்கத்து வீட்டுக்காரங்களாம் வந்து பார்த்துருவாங்க, என்னடா சவுண்டு அப்படின்னு.
பார்த்துருவாங்க. அந்தளவு சூப்பராக இருக்கும்.
ஆமாம்,
ஓகேண்ணே.
நான் அடுத்து நான் பார்க்க போகிறது சின்ன பசங்க வந்து அதிகமாக டைமிங் அதிகமாக வெடிக்கக்கூடிய வெடி.
டைமிங் அதிகம். ஆ
ஆமாம், போட்டுக்கிட்டே இருக்கலாம். பிஸிலி நம்மக்கிட்ட வந்து இருபத்தெட்டு ரூபா தானா.
ஓகேண்ணே. இருபத்தெட்டு ரூபா.
ஆமாம், நூறு பீஸ் இருக்கணும் உள்ள.
எத்தனை பீஸ் இருக்கும்ண்ணா? நூறு பீஸ் இருக்கும். சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும், போட்டுக்கிட்டே இருக்கலாம் பசங்க.
அது பாட்டெலாம் வெடி போட்டுகிட்டே இருக்கலாம், நேரம் போகிறதே தெரியாது.
ஆமாம், நாங்களாம் சின்ன பிள்ளையில இதுதான் வாங்கி போட்டோம்.
நானும் அதான் போட்டிருக்கேன். சரி ஓகேண்ணே.
சாட்டை இருக்கிறேன்.
சாட்டை இருக்கிறேன்.
ஆமாம், ஒன்றடி சாட்டை இருபத்தி ரெண்டு ரூபா தான்.
ம் இருபத்தி ரெண்டு ரூபா தான்.
பா பாக்ஸில் பத்து பீஸ் இருக்கும்.
பத்து பீஸ் இருக்கும்.
இருபத்தி ரெண்டு ரூபா தான் நம்மக்கிட்ட.
ஓகேண்ணே.
அதுக்கப்புறம் நாலடி சாட்டை இருக்குண்ணா.
ம் இது பத்து பீஸ் இருக்கும்.
நாலடி சாட்டை வந்து அறுபது ரூபா தான், பத்து பீஸ். நம்ம வீடியோவில் வந்து எல்லா வீடியோயுமே பார்த்துட்டோம். இது போக நிறைய வெடிகள் இருக்குது நம்மக்கிட்ட.
ஓகேண்ணே.
கிஃப்ட் பாக்ஸும் அவைலபிள் தான், வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
ஓகேண்ணே. ஓகே
அது போக நேரில் வந்து வாங்க முடியாதவங்க வந்து வெப்சைட் மூலமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம வெப்சைட் லிங்க் வந்து W W dot Aadi crackers dot com.
ஓகே Okay
உங்களுக்கு வந்து பாதுகாப்பான முறையில் பேக்கிங் பண்ணி டெலிவரியும் பண்ணிடுவோம் நாங்கள்.
ஓகேண்ணே.
தீபாவளிக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.